இந்திய ஃபேன்ஸ் அனைவருக்கும் நம்ம ஊரில் ஜில் கிளைமேட்டாக தாங்க இருக்குது. ஜில் அப்டேட் வந்திருக்கு என்றே சொல்லலாம். அதாவது ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, வந்தாரை வாழ வைக்கும் சென்னைன்னு. ஆனால் டிசம்பர் சென்னை தண்ணிக்குள்ளே மூழ்கிரும் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த மாதிரி இதை நான் ஏன் மென்ஷன் பண்ணேன்னா உங்களுக்கு புரியும். அதாவது இன்னைக்கு ஜாதகம் நமக்கு ஒரு ஆப்னண்டாக இருந்ததுங்க. T twenty world cup semifinal இரண்டாவது மேட்ச் வந்துட்டு இந்தியா இங்கிலாந்து ஃபைட் பண்ணுற மாதிரி இருந்தது கயானால. பட் அங்கே மழை வந்து கஞ்சி காய்ச்சி அடிச்சுக்கிட்டு இருக்குங்க. அதாவது என்ன சொல்கிறது, சென்னை எப்படி டிசம்பர் மாதம் தண்ணிக்குள்ளே போயிருமோ அதே மாதிரி கயானா மண் தண்ணிக்குள்ளே போயிடுச்சு என்றே சொல்லலாம். மழை வந்துட்டு சும்மா சொத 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 சொதன்னு பெஞ்சு நச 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 நசன்னு இருக்குங்க. ஒன்றுமே பண்ண முடியாது. நான் பேசிக்கிட்டு இருக்கிற இந்த சூழலில் கூட அங்கே ரெயின் கொட்டிக்கிட்டு இருக்கு. சேம் டைம் அங்கே இங்கிலாண்டோ ஆஸ்திரேலியாவோ அந்த மாதிரி நகரம் கிடையாதுங்க. ஏன்னா அங்கே மிஷினில் பார்த்தீங்கன்னா தண்ணியை உறிஞ்சிருவாங்க. ஆனால் இங்கே வந்துட்டு அப்படி கிடையாது. ஓகேவா, ரெக்கவர் பண்ணுறதே ரொம்ப நேரம் ஆகும். அவங்களும் ரெக்கவர் பண்ணுறாங்க பண்ணுறாங்க. ஆனால் மழை வர்றது கொஞ்சம் நெஞ்சமாக வரலங்க, கொட்டோ கொட்டோன்னு கொட்டிக்கிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, அந்த ஆடுகளுமே பாதி நனைஞ்சு கிடக்குங்க, குளம் மாதிரி கிடக்கு. நம்ம எல்லாரும் போனால் மீன் கூட பிடிச்சி பொறிச்சு சாப்பிட்லான்னு வைங்களேன். அதனால வந்துட்டு தெம்பா சாப்பிட்டு நைட்டு நிம்மதியாக தூங்குங்க தூங்குங்க. ஏன்னா ஒரு போட்டியை இருபது ஓவர் வரை ஃபைட் பண்ணி நம்ம ஜெயிச்சு ஃபைனலுக்குள்ளே போமா போக மாட்டோமான்னு தலையை பிச்சுக்கிறத விட ஈஸியாகவும் நோகாமல் நொங்கு தின்னா எப்படி இருக்கும். நொங்கு வந்துட்டு சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வேணாலும் சாப்பிட்டு பாருங்க. பட் அப்படி ஒரு அப்படி ஒரு வாய்ப்பு வந்துட்டு பிரதானமாக அமைஞ்சிருக்கு. பட் என்ன ஒரு வருத்தம்னா, அதாவது இதெல்லாம் வந்துட்டு என்னங்க சொல்கிறது, அன்ஃபேர்னு சொல்லுவாங்க இல்லையா. இங்கிலாந்து வந்துட்டு மாங்கு மாங்குன்னு போராடி இவ்வளோ தூரம் எல்லா டீமையும் அடித்து வருவாங்களாமா. மழை வந்து மேட்சை பேன் பண்ணால் அந்த டீமுக்கு எவ்வளோ கோவம் வரும். ஏன்டா எங்களை பார்த்தா இப்படி தெரியுதா இல்லை அப்படி தெரியுதா, தூக்கி அடிச்சிடும் பார்த்துக்க. அந்த மாதிரி தான் அவங்களோட மைண்ட் செட் இருக்குது. கம்முன்னு இருக்க மாட்டியா கயானா, ஏன் இப்படி மழை வந்து கொளுத்துற, அவங்களோட மைண்ட் செட் அப்படிங்க. ஆனால் என்ன சொல்கிறது, இயற்கையை வந்துட்டு தடுக்கவே முடியாது. ரிசர்வ் டே வச்சிருக்கணும். அதுதான் இங்கிலாந்துக்கு வந்துட்டு அன்ஃபேர் இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் இவங்க என்ன பண்ணுறது, அந்த ஆடுகளமே வந்துட்டு வெஸ்ட் இண்டீஸில் நடக்கிறதே பெரிய விஷயம். அவங்களே வறுமை வறுமையான ஊர். இந்தியா இல்லைன்னு வைங்களேன், வெஸ்ட் இண்டீஸ் என்னைக்கோ அழிஞ்சு போயிருக்குங்க. காரணம் என்னன்னா, ஐபிஎல்ல வந்துட்டு நம்ம இந்திய ஓனர் தாங்க அவங்களுக்கு கோடி கோடியாக கொடுத்த அந்த பிளேயருக்கு அந்த நாட்டு ஓரளவுக்கு தப்பிச்சு போய் கிடக்கு. இல்லாட்டினா என்னைக்கோ தரசு நிலமாக இருக்கும். இந்தியானால தான் வெஸ்ட் இண்டீஸ் ஓடிக்கிட்டு இருக்குன்னு வைங்களேன். ஓகே, இந்த நிலையில் வளவளன்னு கொல கொலன்னு பேசாம குலமாசா இந்தியா ஆடாமல் டைரக்டா ஃபைனல் நுழைஞ்சிருக்காங்க. சவுத் ஆப்பிரிக்கா வந்துட்டு டுவெண்ட்டி நைன் சனிக்கிழமை சந்திக்கிறாங்க. ஜூன் இருபத்தி ஒன்பதுங்க பிரிட்ஜ் டவுன்ல நடக்குது. ஓகேவா, அங்க வந்துட்டு மழை கொஞ்சம் நார்மலா தான் இருக்குமாமா மேட்ச். அதாவது அங்கேயும் மழை வருது, ஆனாலும் அங்கே மேட்ச் நடக்கும் சூழல் ஏற்பட்டிருக்கு. ஆனால் இங்கே வந்துட்டு நடக்காது. ஓகேங்க, ஆடாமல் வந்துட்டு இங்கிலாந்தை பீட் பண்ணாமல் மழை அவங்கள பீட் பண்ணிடுச்சுன்னு வைங்களேன். India final போயிருக்காங்க. சவுத் ஆப்பிரிக்கா பீட் பண்ணிட்டு தோனிக்கு அப்புறம் நம்ம ரோஹித் சர்மா இரண்டாவது முறை வேர்ல்டு கப்பை தூக்கிட்டு எட்டிட்டு ஒரு மிகப்பெரிய சாதனை பண்ணுவாரா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.